ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். மகாபெரிவா மகிமையில் இன்னைக்கு ஒரு அருமையான அற்புதம் தான் சொல்லலான் இருக்கேன். 1964 வருஷ ஆரம்பத்தில், அந்த வருஷ ஆரம்பத்தில் ஒரு நாள் ஸ்ரீமடத்து மேனேஜருக்கு பெரியவாளுடைய உத்தரவு. அதாவது மடத்துக்கு அரிசி மூட்டை கொடுக்கிறவாளையெல்லாம் இனிமே ராமேஸ்வரத்தில் நம்ம மடத்துக்கு அனுப்ப சொல்லிடு. நான் சொன்னபடி அத்தனை அரிசி மூட்டையும் நம்ம ராமேஸ்வரம் மடத்துக்குத்தான் அனுப்பணும் அப்படின்னு பெரியவா ஒரே பிடிவாதமாக காலாயிரம் மூட்டைகளை ராமேஸ்வரத்தில் சேர்க்க செய்தார். அதே வருஷம் ஸ்ரீமடம் காரைக்குடியில் முகாமிட்டிருந்தா மகா பெரியவா. அப்போதைய முதன் மந்திரி ஸ்ரீ எம் பக்தவத்சலம் நம் பெரியவா கிட்டேயும் ஸ்ரீமடத்திடமும் மிகுந்த பக்தியும் நம்பிக்கையும் உடையவர். பெரியவாளை தரிசனம் பண்ண காரைக்குடிக்கு வந்தார் முதல் மந்திரி, எந்த விதமான படாடோபமும் இல்லாமல். ராமேஸ்வரத்துக்கு பக்கத்தில் தனுஷ்கோடின்னு ஒரு க்ஷேத்திரம் இருக்குது, கேள்விப்பட்டிருக்கியோ? ஆமாம் பெரியவா. நீ உடனே ஆர்டர் போட்டு அந்த ஊரில் இருக்கிற ஜனங்கள் அத்தனை பேரையும் கண்ணு காலி உட்பட சாமான் செட்டோட வீடுகளை காலி பண்ணிட்டு வெளியில் தள்ளி எங்கேயாவது போக சொல்லிடு. அதோட உன்னோட ராஜாங்க சாமான்கள், கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் அத்தனையும் எடுத்துண்டு தூரத்தில் எங்கேயாவது கொண்டு போய் பத்திரமா வைக்க சொல்லு. ஏன், எதுக்கு இப்படி ஒரு அவசர உத்தரவு? திரு பக்தவத்சலத்தின் உள் மனசில் கூட இந்த மாதிரி கேள்விகள் எழவில்லை. அப்படி ஒரு விஸ்வாசம், பக்தி நம் பெரிவாளிடம். பெரிவாளின் அருமை பெருமை தெரிந்தவர். அந்த வருஷம் டிசம்பர் கடைசியில் ராமேஸ்வரத்தில் பயங்கரமான புயல் வீசியது. பாம்பன் பாலம் தகர்ந்தது. ஒரு ரயிலே கடலில் அடித்துச் செல்லப்பட்டு நூற்றுக்கணக்கானோர் இறந்தனர். தனுஷ்கோடியை அப்படியே முழுசாக கடல் கபலீகரம் பண்ணியது. கடலின் கொந்தளிப்பை மீறி ராமேஸ்வரத்திற்கு உணவு பண்டங்கள், உதவிகள் அனுப்புவது இயலாத காரியமாயிற்று. இந்த பயங்கர சூழலில் ராமேஸ்வரத்தில் சிக்கிக்கொண்ட ஆயிரம் ஆயிரம் ஜனங்கள், நாய், பசு, குதிரை, யானை போன்ற மிருகங்கள் என்று அத்தனை ஜீவராசிகளின் வயிற்றையும் வாடாமல் பார்த்து கொண்டது. ஆம், பல மாசங்களாக பெரியவா உத்தரவுப்படி அங்கு சேகரித்து வைக்கப்பட்ட 250 மூட்டை அரிசிதான். மேனேஜர் கண்களில் கண்ணீரோடு பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணினார்.
முதலில் அனாவசியமாக விவாதம் பண்ணியதற்காக. பெரியவா சொன்னதை பகுத்தறிவால் ஆராய்ந்து கொண்டிருக்காமல், தான் ஒரு மந்திரி என்ற அகம்பாவம் துளியும் இல்லாமல், தெய்வம் சொல்கிறது நான் செய்ய வேண்டும் என்ற பண்பை பெற்றிருந்த ஸ்ரீ பக்தவத்சலம் உடனே தன்னுடைய அவசர காலை ஆர்டரை போட்டு தனுஷ்கோடியை காலி பண்ண வைத்ததால் ஆயிரக்கணக்கான உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. அண்ட பேரண்டங்களை படைத்து நல்ல முறையில் அவைகளை காப்பவனே சமயம் வரும்போது அதை அழிக்கவும் செய்கிறான். பெரியவா அம்மாதிரி ஒரு பயங்கரமான புயல் வருவதை தடுத்திருக்கலாமே என்று கூட கேட்க தோன்றும். இயற்கையை அதன் நன்மை சீற்றம் இவைகளோடு படைத்ததும் அவனே. அதன் நியதியை அவனே மாற்றினால் அந்த இயற்கைக்குரிய மரியாதையை தடுப்பதாகும். இவ்வளோ அழகா மகா பெரியவா முன்னாடியே இதை தெரிஞ்சுண்டு அந்த ஊரில் இருக்கிற பல உயிர்களையும் காப்பாற்றியிருக்கா. அந்த காலத்தில் இந்த ஒரு புயலை, இந்த ஒரு புயல் சேதத்தை ரொம்ப ஒரு பெரிய விஷயமா அந்த காலத்து மனுஷால கேட்டால் இந்த விஷயத்த சொல்லுவா. இதை தொடர்ந்து இன்னொரு அனுபவம் இப்போ பார்க்கலாம். காஞ்சி மகாபெரிவாளுக்கு 1974ஆம் ஆண்டு வாக்கில் ஒரு கண்ணில் பார்வை போயிடுத்து. ஒரு கண் பார்வை இல்லாமலே தனது நித்திய அனுஷ்டானங்களை தொடர்ந்து செய்து வந்தார் மகாபெரிவா. தேகத்தில் ஏற்படும் மாற்றங்கள் மகான்களுக்கு ஒரு பொருட்டல்ல. அதற்கு ஏற்றாற்போல அவரது செயல்பாடுகளில் எந்த ஒரு மாறுதலும் இல்லை. இருந்தாலும் சில அன்பர்களது வற்புறுத்தலுக்கு பிறகு பாதிக்கப்பட்ட கண்ணுக்கு ஒரு கட்டத்தில் சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அது போதிய பலன் தரவில்லை. அத்தோடு பாதிக்கப்பட்ட அந்த கண்ணில் மேற்கொண்டு எந்த சிகிச்சையும் செய்ய முடியாது, அது பலன் தராது என்கிற நிலையும் ஏற்பட்டது. இந்த நிலையில் இன்னொரு கண்ணின் உதவியுடனேயே இருந்து வந்தார் மகாபெரிவா. நாளடைவில் நன்றாக செயல்பட்ட அந்த இன்னொரு கண்ணிலும் கேட்ராக்ட் ஏற்பட்டது. இதை அறிந்த பெரியவாளின் அணுக்க தொண்டர்களும் ஸ்ரீமடத்து விஸ்வாசிகள் பலரும் பெரியவாளை அணுகி கேட்ராக்டுக்கு பெரியவா ஏதாவது சிகிச்சை எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டுண்டார். புன்னகையோடு அந்த கோரிக்கையை மறுத்து விட்டார் மகாபெரிவா. போதுண்டா, இந்த ஒரு கண்ணை வச்சுண்டே நான் சந்திரமௌலீஸ்வரர் பூஜையை நடத்திக்கிறேன், இந்த பார்வையே எனக்கு போதும்னு ரொம்ப அன்போட மறுத்துட்டார்.
ஆனால் மகா பெரிவாளின் இந்த சமாதானமான பதிலை ஸ்ரீ ஜெயேந்திரர் ஏற்கவில்லை. கேட்ராக்டுக்கு அவசியம் ஆபரேஷன் செய்து கொள்ள வேண்டும் என்று பெரியவா கிட்ட வற்புறுத்திண்டே வந்தார். ஒரு கட்டத்தில் பெரியவாளும் இதற்கு சம்மதித்தார். அப்போது மயிலாப்பூரில் பிரபல வக்கீலாக இருந்த கிருஷ்ணமூர்த்தி என்பவர் மூலம் டாக்டர் பத்ரிநாத் மகா பெரிவாளுக்கு அறிமுகமானது இந்த நேரத்தில்தான். சென்னையில் ஒரு தனியார் மருத்துவமனையில் பணியில் இருந்தார் பத்ரிநாத். இவரது சேவை மனப்பான்மை பற்றியும் தொழில் நேர்த்தி குறித்தும் ஸ்ரீமடத்துக்கு சிபாரிசு செய்யப்பட்டது. ஸ்ரீமடத்து அதிகாரிகள் கலந்து ஆலோசித்த பிறகு பத்ரிநாத்தை கொண்டே மகா பெரிவாளுக்கு கேட்ராக்ட் ஆபரேஷன் செய்யலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. முதலில் ஸ்ரீ ஜெயேந்திரரை சந்தித்த பத்ரிநாத் பெரியவாளுக்கு எப்படி ஆபரேஷன் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை விளக்கினார். ஒரு சந்நியாசிக்கு மருத்துவமனையில் வைத்தெல்லாம் சிகிச்சை செய்யக்கூடாது. அதுபோல நர்ஸு, மருத்துவ உதவியாளர்கள் போன்றோரின் ஸ்பரிசம் பெரியவாளின் மேல் படவே கூடாது. இப்படியெல்லாம் சில விஷயங்கள் ஸ்ரீமடத்தின் சார்பில் பத்ரிநாத் முன் வைக்கப்பட்டது. எல்லாவற்றையும் பொறுமையோடு கேட்டுக்கொண்ட அவர், நானும் மகா சுவாமிகளின் பக்தன்தான், அவரது துறவற வாழ்க்கைக்கு எந்த ஒரு பங்கமும் ஏற்படாதவாறு இதை பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு ரொம்ப மென்மையாக சொன்னார். ஆப்ரேஷன் சமயத்தில் பத்ரிநாத் மட்டுமே மருத்துவர் என்ற முறையில் கூட இருந்தார். இவரை தவிர மருத்துவமனை சிப்பந்திகள் எவரும் இந்த சிகிச்சையின் போது உடன் இல்லை. அப்படி என்றால் டாக்டர் பத்ரிநாத்துக்கு ஆபரேஷன் நேரத்தில் உதவியவர்கள் யார்? மகா பெரியவாளின் அணுக்க தொண்டர்கள் சிலருக்கு தேவையான மருத்துவ பயிற்சி கொடுத்து அவர்களை தன் உதவியாளர்களாக ஆக்கி கொண்டார் பத்ரிநாத். காஞ்சிபுரத்தில் உள்ள ஒரு கல்யாண மண்டபம் ஆபரேஷன் தியேட்டராக மாற்றப்பட்டது. ஆபரேஷனுக்கு தேவையான அனைத்து விதமான உபகரணங்களும் சென்னையிலிருந்தே கொண்டு வரப்பட்டன. எல்லாம் தயாரான பிறகு மிக கச்சிதமாக மகா பெரிவாளுக்கு ஆபரேஷன் முடிந்தது. மகா பெரிவாளின் ஆபரேஷன் செய்த கண்ணை தினமும் கண்காணிக்க வேண்டுமே. இதற்காக தினமும் அதிகாலை வேளையில் சென்னையிலிருந்து காஞ்சிபுரம் வந்து மகா பெரிவாளின் கண்ணை பரிசோதித்துவிட்டு வேண்டிய மருந்துகளை அப்ளை செய்து ட்ரெஸ்ஸிங் செய்துவிட்டு சென்னைக்கு திரும்புவார் டாக்டர் பத்ரிநாத். இது தினசரி நடந்து கொண்டிருந்தது.
அன்றைய தினம் கிரகணம். எதேச்சையாக இது தெரிய வந்ததும் டாக்டர் பத்ரிநாத் பதறிவிட்டார். பொதுவாக கிரகண காலம் முடிந்ததும் ஸ்நானம் செய்வது இந்துக்களின் வழக்கம். அதுவும் சந்நியாசிகள் இன்னும் அனுஷ்டானமாக இருப்பார்கள். ஒருவேளை பெரியவா கிரகண காலம் முடிந்ததும் கண் ஆபரேஷன் செய்ததை கருத்தில் கொள்ளாமல் குளிக்கப் போய்விட்டால்? சுளீரென உரைத்தது பத்ரிநாத்துக்கு. இயல்பாக தான் காஞ்சிபுரம் புறப்படும் வேளைக்கு முன்பாகவே ஒரு காரில் காஞ்சிபுரம் நோக்கி அறக்க பறக்க பயணித்தார். ஸ்ரீமடத்தின் வாசலில் கார் நின்றது. சாதாரணமாக வரும் நேரத்தை விட இன்று இவர் ஏன் இத்தனை சீக்கிரமாக ஸ்ரீமடத்துக்கு வந்திருக்கிறார்? அதுவும் பொழுது இன்னும் புலராத வேளையில் இவ்வளவு அவசரமாக வரவேண்டியதன் அவசியம் என்ன அப்படின்னு ஸ்ரீமடத்தில் உள்ள எல்லாரும் குழம்பி போனார்கள். ஸ்ரீமடத்து அதிகாரிகளின் அனுமதியை பெற்றுக்கொண்டு மகா பெரியவா முன்னாடி படபடப்போடு போய் நின்றார் பத்ரிநாத். சாஷ்டாங்கமாக ஒரு நமஸ்காரம் செய்தார். பிறகு பெரியவாளையே பார்த்து கொண்டு அமைதியாக நின்றார். தான் எதற்காக இப்படி பதைபதைத்து வந்தேன் என்பதற்கான காரணத்தை இன்னும் அவர் சொல்லக்கூட இல்லை. அதற்கு முன்னதாக பெரியவா அவரை ஆசிர்வதித்துவிட்டு புன்னகையோடு பேசினார். என்ன குளிச்சிருவேன்னு பயந்தியா அப்படிங்கிறார். பத்ரிநாத்துக்கு தூக்கி வாரி போட்டது. எதை நினைத்து கொண்டு சென்னையிலிருந்து ஓடி வந்தாரோ அதை பட்டென்று உடைத்து விட்டார் பெரியவா. ஆமா பெரியவா, இப்போதான் கண் ஆப்ரேஷன் ஆகியிருக்கு. இந்த நிலையில கிரகண காலத்தை உத்தேசித்து ஸ்நானம் பண்ணினா ஆப்ரேஷன் ஆன கண்ணுக்கு ஏதேனும் ப்ராப்ளம் வந்துருமோன்னு கவலையாக இருந்தது. அதான் ஸ்நானம் பண்ண வேண்டான்னு பெரியவா கிட்ட பிரார்த்திக்கிறதுக்காக அவசர அவசரமாக ஓடோடி வந்தேன் அப்படின்னார் படபடப்பு அடங்காமல். பத்ரிநாத்தை அர்த்த புஷ்டியோடு கூர்ந்து பார்த்த மகா பெரியவா, கிரகணம் கழிந்தவுடனே ஸ்நானம் பண்ணணும்னு தான் சாஸ்திரம் சொல்கிறது. ஆனால் நான் ஸ்நானம் செய்யலை. அப்படின்னா அந்த கிரகணத்திட்டு எப்படி போச்சுன்னு யோசிக்கிறியா? சாஸ்திரத்தில் மந்திர ஸ்நானம்னு ஒன்று இருக்குது. அந்த முறைப்படி நான் ஸ்நானம் பண்ணிக்கிறேன். என் கண் பார்வை போயிடுமோங்கிற பயத்தில் நான் ஸ்நானம் பண்ணாமல் இல்லை. நீ வளர்ந்து வருகிற மருத்துவர், உன்னோட வளர்ச்சி எக்காரணம் கொண்டும் பாதிக்கப்படக்கூடாது. அதுக்காகத்தான் நான் மந்திர ஸ்நானத்தை ஏற்றுண்டேன் அப்படின்னு சொன்ன உடனே கண்கள் கலங்கி அந்த மகானின் திருப்பாதங்களுக்கு இன்னொரு முறை சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்தார் டாக்டர் பத்ரிநாத்.
மகா பெரியவாளின் தரிசனம் பெற்றாலே பெரும் பாக்கியம். அதுவும் அவருடைய திருமேனியை தீண்டி கண் ஆபரேஷன் செய்தார் என்றால் டாக்டர் பத்ரிநாத்துக்கு எப்பேற்பட்ட பாக்கியம் அமைந்திருக்க வேண்டும். பின்னாட்களில் காஞ்சி ஸ்ரீ சங்கரமடத்தின் மூலம் மெடிக்கல் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் சங்கர நேத்ராலயா என்கிற அமைப்பு துவங்கும் போது டாக்டர் பத்ரிநாத் இதன் தலைமை பொறுப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். எவ்வளோ ஒரு அருமையான அனுபவம் டாக்டர் பத்ரிநாத்துக்கு கிடைத்திருக்கிறது. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.